அந்த காலத்தில் 72 அதில் முழுஇரவு ஜெபம் ஆரம்ப காலத்தில் சகோதரர் Dgs Dhinakaran, brother Jeevanandam, இந்த தெய்வ மனிதர்கள் இணைந்து நடத்தினாங்க. நான் முதல் முதலாய் முழுஇரவு ஜெபத்தில் பங்கு பெற்றது பெரியார் திடலில் அந்த ஜெபம் நடைபெற்றது. அப்புறம் விபி ஹாலில் ரொம்ப காலம் நடைபெற்றது. சில சமயங்கள் இடையிலன்னா ஓப்பன் கிரவுண்டில் கூட முழுஇரவு ஜெபம் நடைபெற்றிருக்கிறது, நான் பங்கு பெற்றிருக்கிறேன். அந்த பெரியார் திடலில் அந்த ஜெபத்தில் தான் நான் முதல் முதல் சகோதரர் Dgs Dhinakaran, சகோதரர் Jeevanantham போன்ற தேவ மனிதர்களை நான் பார்த்தேன். இவ்வளோ மக்கள் கூடி வந்து ஜெபிக்கிறாங்கன்னு ஆச்சரியப்பட்டேன். அப்பொழுது மேடையில் இருந்த ஊழியர்களை கவனித்த போது பிரதர் ஜீவானந்தம் முழங்காலிலேயே நிற்பாங்க. பிரதர் Dgs Dhinakaran அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஜெபம் நடக்க வரைக்கும் மணிக்கணக்காக முழங்காலில் உட்கார்ந்து ஜெபிப்பாங்க. அவங்க கால்கள் பலவீனம் உள்ளவர்கள் என்று நமக்கு தெரியும். ஆனால் அந்த ஆரம்ப காலத்தில் முழங்காலே உட்கார்ந்துருப்பாங்க மணிக்கணக்கு. அப்படி முழங்கால் படிட்டு உட்கார்ந்து தான் ஜெபம் செய்வார்கள். இப்பவுமே என் கண் முன்னால் அது அப்படியே நன்றாக தெரிகிறார். அப்படி ஜெபிப்பார்கள். எலியா கூட அப்படி முழங்காலில் உட்கார்ந்து தன்னுடைய முகம் முழங்காலில் பட இன்னும் குனிந்து அவர் ஜெபித்திருக்க வேண்டும். அதை கற்பனை பண்ணி பாருங்க, வசனத்தை கற்பனை பண்ணி பார்க்கணும். முகம் முழங்காலில் பட குனிந்துன்னா எப்படி ஜெபிச்சிருப்பார், முழங்கால் படிட்டுன்னா எப்படி ஜெபிச்சிருப்பாங்க. அந்த வசனத்தை கற்பனை பண்ணி பார்த்து அதற்கு நம்ம அர்ப்பணித்து ஜெபம் செய்வது.